ஒரு பாடலுக்கு அல்லது ஒரு திரைப்படத்திற்கு இசை பெரிதா அல்லது அதற்கு எழுதப்படுகிற வரிகள் பெரிதா அப்படின்னு சொல்லும்போது, அந்த டாப்பிக்கை பேசுகிற அளவுக்கு முதல்ல நமக்கு அதை இசையிலையும் அந்த கவித்துவத்துலேயும் நமக்கு அந்த வரிகளை எழுதக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமை இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல சோதிச்சுக்கணும் ஒவ்வொருத்தரும். ஏன்னா இசைஞானி இளையராஜா, கவிப்பேரரசு வைரமுத்து என இந்த இரண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு சிறந்த ஆளுமைகள், சிறந்த தங்களுடைய திறமைகளை அவர்கள் இந்த உலகத்திற்கு நிரூபிச்சிருக்காங்க. அவங்கள விமர்சனம் பண்ணுற அளவுக்கு முதல்ல நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். நம்ம இசை பெரிது, வரிகள் பெரிது அப்படின்னு சொல்லும்போது எது பெரிது அப்படின்னு நம்ம விவாதம் பண்ணதை விட முதல்ல அவங்க இருவருமே ஒரு நண்பர்களாக இருந்தவங்க, மிகச்சிறந்த ஒரு நண்பர்களாக இருந்தவங்க. அவங்க ஒரு கருத்து வேறுபாட்டில் அவங்க பிரிஞ்சிருக்காங்களே தவிர அவங்க ஒரு நண்பர்கள், அவங்க என்றைக்கு வேணாலும் சேர்ந்துக்கலாம். நம்ம இவங்களை சப்போர்ட்டு அவங்கள சப்போர்ட்டு அப்படின்னு நிற்கிறத விட இந்த இரண்டு நண்பர்களுக்குள்ள அவங்களுக்கு உண்டான ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இது நிறையா பேருக்கே தெரியாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்கள சுற்றி உள்ளவங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு நண்பரோட பிரச்சனையை ஒரு சிறந்த பெரிய ஆளுமைகள் அப்படிங்கிறதுனால எல்லாருமே விவாதிக்கிறாங்க. இசை பெரிதா பாடல் பெரிதா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு இடங்களில் அதுக்கு தக்கன மாறுபடும். இசை தேவைப்பட இடங்களில் இசை பெரிதாகவும், வரிகள் ஒரு சில இடங்களில் கவித்துவமாகவும் தேவைப்படும். இதை வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னா இரண்டுமே சேர்ந்து இருந்தால்தான் நமக்கு ஒரு சிறந்த படைப்பு அமையும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. இது இந்த இசையும் கவியும் இளையராஜா அவர்களையும் வைரமுத்து அவர்களையும் நம்ம குறிப்பிடலை. பொதுவாக இசையும் கவி வரிகளும் சேர்ந்தே இருக்கணும், பிரியக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய எண்ணங்கள்.